சில உணர்வுகளையும் உண்மையில ஆஹ் திரும்ப வரப்போறோம். நிப்பாட்டுங்க.
ஓ பயணங்கள் ரெண்டு விதமாக பார்க்கலாம்.
ஆனா இதுல எனக்கு ஒரு தேத்தனியும் வரையும்
வசதியும் ஹோட்டல்ல இருந்தது.
நாள் தான் காணாது, ரெண்டு நாள் கொஞ்சம் குறைவு மாதிரி இருக்குது.
முதல் வந்து நாங்கள் இப்ப திருப்ப வந்திருக்கிறோம்.
வந்துட்டு போய்க்க
இப்பவும் காக்காவா தான். இல்ல இல்ல வரைக்கும் காக்கா தான், இப்பவும் காக்கா.
Von uns allen euch bei euch bedanken für, für das ganze Organisation.
ஈடுபட்டுள்ளது என்பதை இங்கே எங்களோட பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்கும்.
வணக்கம். எனது வெளியொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நாங்கள் லூஸ் மாதா ஆலயத்திலிருந்து விடைபெறும் நாள் இன்றைய நாள். வணக்கம்.
வணக்கம்.
உண்மையில நீங்களும் வந்து எங்களோட உறவுகள், எங்களோட செங்காலன் உறவுகளோட சேர்ந்து பயணிக்கிற ஒருவர். அந்த வகையில உங்களோட நாங்கள் சேர்ந்து பயணித்த ஒரு புது உறவு எங்களுக்கு கிடைத்ததை உண்மையில பெருமகிழ்ச்சி என்ன. அந்த வகையில இன்றைய பயணங்கள் எப்படி உங்களுக்கு இருந்தது?
ஓ பயணங்கள் ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று புது முகங்கள் எங்கள் அறிமுகமாக இருக்கு. நாங்கள் வெகு சீக்கிரத்தில் நல்ல ஒரு நண்பர்களாக குடும்ப நண்பர்களாக வந்துருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். மற்றது கோயில் விஷயம். நான் கோயிலுக்கு போனது நல்ல ஒரு மன நிறைவாக போகிறோம். மன அமைதி, மன நிறைவு, அதான் இது. இப்போ நாங்கள் வேற பெரிய சு சுற்றுலாக்களுக்கு போகலாம். ஆனால் இதுக்கு போகிறது ஒரு மன நிறைவோட போகிறது நல்லா இருக்கு. இன்றைய காலம்பரையும் நாங்கள் இப்படியே பிள்ளையெல்லாம் கூட்டிக் கொண்டு போய் மாதாவை கும்பிட்டுட்டு ஒரு காலம் இணை இணைச்சிருந்தது, மகன் பிறக்கைக்கு இணைச்சிருந்தது. இப்போ போய் திருப்பி இருக்கா எல்லாம் கும்பிட்டு வந்து நல்ல ஒரு மன நிறைவு சந்தோஷத்தோட திரும்பி போகிறோம்.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
இந்த கதிரையில இருக்கிற செட்டி சீட்டில இருக்கிறேன்.
ஆ செட்டியில கதி கதிரையில இருக்கிறீங்க. ஆனா வரைக்க செந்தளிப்பா வந்த மாதிரி கூட போகிக்க முகங்கள் எல்லாம் பாடின மாதிரி கூட என்ன காரணம்?
நித்திரை இல்லை.
நித்திரை இல்லை. அதாவது நித்திரை இல்லாத காரணம்
இரவு இரவா சந்தோஷத்தை தெரிஞ்சனாங்க.
இடங்கள் வளங்கள் பார்த்தனீங்க, அதால சாப்பாடு ஓகே.
இடங்கள் வளங்கள் பார்த்தனாங்க. சாப்பாட்டுக்கும் தெரிஞ்சினாங்க. கடையை தேடி தெரிஞ்சினாங்க.
அதாவது எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த இன்றைய பயணங்கள்?
எல்லாம் சந்தோஷமா இருந்தது, சிறப்பா இருந்தது.
சிறப்பா இருந்தது. ஓகே, நன்றி உங்க கருத்துக்கு.
கோலா குடிச்சு.
கோலாக்க குடிச்சிட்டா இன்றைய பயணங்கள்
இன்றைய பயணங்கள் நல்ல சிறப்பாக இருந்தது.
சிறப்பா எல்லாம் இருந்தது. எப்படி இடங்கள் எல்லாம் பலங்கள் பார்த்தீங்கள்?
நல்லா இதாக இடம் எல்லாம் வடிவாப்பா எல்லாம் பார்த்து எல்லாம் நல்லா பிடிச்சு கொண்டது. ஓகே,
உங்களுக்கான தங்கும் இடங்கள் எப்படியான வசதிகள்?
தங்க உணவு எல்லாம் நல்ல வசதி, பிரச்சனை இல்லை. நல்ல மாதிரி எல்லாம் தண்டு ஓகே, நல்ல இதாக சிறப்பாக போச்சுது.
ம் வெளிச்சாப்பாட்டு கடைகள் எப்படி இருந்துச்சு?
வெளிச்சாப்பாடு கடையில் நல்லா இருந்தது. நேற்று தான் நான் சா வடிவா சாப்பிட்டது.
எந்த கடையில் அங்க எந்த கடை அந்த கடையில பேரு?
கணபதி கடை.
ஆனா கணபதி கடை. என்ன கணபதி உணவகத்துல சாப்பிட்டு இருக்கீங்க.
கணபதி. ஆ ஆ ஆ
உண்மையில நல்ல சுவையா இருந்தது. நானும் உங்களோட சேர்ந்து பயணித்தேன். இருந்தாலும் இதற்கு உங்கள் மூலம் கேட்டு அறிஞ்சு கொள்றது என்றது இன்னும் ஒரு நல்ல விஷயம்.
ஆமாம்.
அந்த வகையிலான் உங்களிடம் கேட்டது. நன்றி.
எங்களோட உறவுகளோட சேர்ந்து நீங்களும் பயணிச்ச உண்மையில மகிழ்ச்சி இருக்கா? எப்படி இருந்தது உங்களுக்கு இன்றைய பயணங்கள்? கோயிலுக்கு வந்திருக்கிறீங்களா, எப்படி இருந்தது பயணங்கள்?
ஆ ஆ நல்ல மன அமைதியா இருக்கு.
சிறப்பா இருந்ததா?
போனதுக்கு நாங்கள் முதல் ஏழு வருஷத்துக்கு முதல் வந்து நாங்கள் இப்ப திருப்ப வந்திருக்கிறோம். அஹ் நல்ல நல்லா இருந்தது.
நல்ல சிறப்பா இருக்கு.
எல்லாரோட சேர்ந்து சாப்பிட்டு சிரிச்சு வந்திருக்கிறோம். சரியா முடிஞ்சுது.
அதான் மூன்று நாள் என்பது காணாத என்ற ஒரு நாளாயும் அமையலாம். என்ன உண்மையில இந்த இடங்கள்ல வந்து நிறைய இடங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்கு.
உம்
அதை நாங்கள் பார்க்க முடியாம போனதுக்கு காரணம் மூணு நாட்கள் காணாத.
உண்மைதான்.
நன்றி. இந்த மூன்று நாள் பயணம் வந்து மூன்று நாளும் காணுமா உங்களை பார்க்க?
மூணு நாளும் காணாத. அடுத்த முறை ஒரு கிழமை வந்து நிற்போம்.
உண்மையில வரலாம். ஏன்னு சொன்னா நீங்கள் வந்து இங்க நிறைய இடங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்கு. உங்களோட நட்பு வட்டாரங்களோட வந்து தங்கும் இடங்கள் எப்படி இருந்தது?
அது ஓகே, நல்லா மண்டி இல்ல, ஆனா ஓகே ஓகே இருக்கலாம் இருக்கலாம்.
நல்லா இருந்ததா? எல்லாம் நல்லா சிறப்பாக கவனிச்ச. ஓகேண்டா இருக்கலாம். சாப்பாட்டு வகைகள் எல்லாம் சூப்பர்.
அதெல்லாம் சூப்பர்.
ஓகே அஸ்வினி என்ன மாதிரி?
ஆ ஓ.
ஓகே எல்லாம் ஓகே. கொஞ்சம் பிளாத்து கதை என்ன
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
பயணங்கள் நல்லா இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
பார்க்காத இடங்கள் எதுனா அப்படி இடங்கள் இருக்கா?
இல்லை, நாங்கள் அநேகம் எல்லாம் சுற்றி பார்த்து
எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க எல்லா இடம். அப்ப உங்களோட தங்கும் இடங்கள் வசதிகள் எப்படி இருக்கு?
வசதிகள் எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு. எப்படி வெளி உணவகங்கள் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
ஆ நீங்க கூடுதலா இத்தாலி ரெஸ்டாரண்ட். உண்மையில இத்தாலி ரெஸ்டாரண்ட் என்பது வந்து சாப்பாட்டுல முதல் தரமோ ரெண்டாவது தரம். நான் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் இத்தாலி வாழ்க்கை. எப்படி சாப்பாடு இருந்தது?
கடையில் சாப்பாடு சாப்பாடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். ஓகே அக்கா, உங்களோட கருத்துக்கு நன்றி.
நல்ல சுகமா இருக்கிறோம்.
எப்படி அக்கா உங்களோட பயணங்கள் இருந்தது?
பயணம் எல்லாம் நல்லா இருந்தது. என்ன
பயணம் நித்திர கொஞ்சம் காணாத மாதிரி தெரியுது.
நித்திரை தான் முக்கியம். நித்திரை பார்த்தா போச்சு. வந்து நாங்க அந்த ஆசையா எல்லாம் தெரிஞ்சாது இரவிரவா தெரிஞ்ச இடங்கள் பார்த்ததுல நித்திரை பார்த்தா ம் ஓ நல்ல சிறப்பா இருந்தா வரைக்கும் இன்னும் சிறப்பா இருந்தா போய்க்க இப்ப சிறப்பு குறைஞ்சு விட்டு பலன் குறைஞ்சு விட்டது.
இடங்கள் ஆ பயணங்கள் சிறப்பா இருந்ததா? குறைஞ்சிட்டு பலன் குறைஞ்சிட்டு அதுக்கு அதுக்கு காரணம் வந்து நாங்கள் மூன்று மூன்று நாள் நாலு நாள் நித்திர குறைவு.
என்ன பிள்ளை ஆ நாலு நாள் அதுக்குள்ளேயே நாங்க நாங்கள் பார்க்கணும்னு சுத்தி திரிஞ்ச நாங்க.
ஆ ஓகே ஓகே.
ம்
உங்க கருத்துக்கு நன்றியா.
ஓகே.
இல்லை, நாங்கள் எல்லா இடம் பார்த்தோம்.
எல்லா இடம் பார்த்து
ஓ, வீட்டை படுக்கையில் நடந்துக்கிறான் சாமி.
கூடுதலா அப்படித்தான் எல்லாரும் வந்து நித்திரை என்பது மிக மிக குறைவாகத்தான் எல்லாரும் இருக்கிறார்கள். ஏண்டா அந்த இடங்களை பார்க்க வேணும்ன்றதுக்காக அந்த நித்திரையை கொஞ்சம், ஆனா இடங்களை கூடுதலா பார்த்து.
ஓ.
எனக்கு நல்ல சந்தோஷமா இருந்த எங்களோட சகோதரங்கள் எல்லாரும் சேர்ந்து வரைக்குள்ள நல்ல சந்தோஷம்.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
ஆனா நாங்க வரைக்க இருந்த குதூகலம் இல்லை, இப்ப களைச்சு.
அழைத்து போனீங்க, அதுக்கு காரணம் நித்திரை என்பதானே.
ஆஹ் நித்திர இரவிரவா நாங்க கோயில் எல்லா இடம் திரிஞ்சு
வணக்கம்.
வணக்கம்.
பார்த்து களைச்சு விட்டோம்.
எப்படி இருந்தது அண்ணா உங்களுக்கு இன்றைய பயணங்கள் இன்றைய?
நல்லா இருந்தது.
நல்ல சந்தோஷமா அனுபவிச்சோம். நாள் தான் காணாது, ரெண்டு நாள் கொஞ்சம் குறைவு மாதிரி இருக்குது. இப்படி வெதரும் ஓகே, நேற்று கொஞ்சம் இதாக இருந்து
அதான் இந்த நாட்டை பொறுத்தளவுல வெதரை நம்ப முடியாது. ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு அந்த டைமுக்கு ஒழுங்காக செயல்படுற ஒரு நாடு. அந்த வகையில நாங்கள் அந்த பஸ் ஒன்பது மணிக்கு வந்தோடனே அந்த பஸ்ஸும் கூட ஒன்பது மணிக்கு வந்துட்டோம். அந்த பேருந்து என்ன?
ஓ, அதே மாதிரி நாங்களும் எட்டு முக்கால் எட்டு முக்காலுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
வந்து சேர்ந்துட்டோம். கட்டாயம் என்ன உண்மையில இப்படியான உறவுகளோட நானும் பயணிச்சதை விட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி அண்ணா.
உங்களோடு சேர்ந்து எல்லாரும் எல்லாம் மாதா வழிபட்டு எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு நாள் ஒரு நாள் வெதர் நல்லா, ஒரு நாள் வெதர் நல்லா இல்லை.
உண்மையில வந்து நீங்க இவ்வளவு தூரம் கடந்து வந்து உங்களோட சொந்த உறவுகளோட சேர்ந்து பயணிச்சு இதுகளை பார்க்கும்போது எப்படியான மனநிலை?
கணவர் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து நாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்படி ஒன்று சேர்ற நாங்க இப்படி ஒன்று சேர்ந்து வேற இல்லை, நல்ல மன சந்தோஷமா இருக்கும்.
உண்மையில நல்ல கருத்து. நன்றி உங்க கருத்து. உங்களுக்கு இன்றைய பயணங்கள் எப்படி இருந்தது? இன்றைய இடங்களை பார்க்க வந்தது எப்படி இருந்தது? சந்தோஷமா இருந்ததோ?
ஓ, நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. இந்த பயணங்கள் எப்படி உங்களுக்கு அமைந்தது?
எல்லா உறவுகளோடையும் சேர்ந்து பயணித்த எங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருந்தது. எல்லாம் அந்த இடமெல்லாம் நல்ல நேற்று வெதர் வந்த மூன்று நாள் வந்து நாங்க ஒரு நாள் வெதர் நல்லா இல்லாம இருந்துச்சு. ஓகே, மற்ற ரெண்டு நாளும் நல்லா இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டோம். ஓகே இருந்தா அடுத்த ரெண்டு வருஷத்துல அப்படி திருப்பியும் வர்ற மாதிரி ஐடியா
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. எல்லா இடமும் பார்த்த நீங்களோ?
ஓ, எல்லாரும் பார்த்தோம்.
பார்த்து விட்டீங்க. இன்னும் ஏதாவது இடங்கள் பார்க்காத இடங்கள் இதை நீங்கள் மிஸ் பண்றீங்களா? அதை விட்ட இடங்கள் இதை?
இல்ல இல்ல,
கூடுதலா எல்லா இடமும் பார்த்துட்டீங்க.
ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம்னு சொல்லும் அது உண்மையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரும் அதுக்கு மக்கள் அதில் அணிதிரண்டிருக்கணும். அதே நேரம் நல்ல சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு அந்த ஆலயத்தை பொறுத்த.
எப்படி
எப்படி என்ன உங்களோட பயணங்கள் இருந்தது?
பயணங்கள் அந்த மாதிரி நல்ல இதாக இருந்தது, சந்தோஷமான பயணம். மாதாவை நல்லா பார்த்து எல்லாம் கும்பிட்டு எல்லாம் இது ஏறி, சிலுவப்பாதை ஏறி எல்லாம் பார்த்தீங்க.
சிலுவப்பாதை எல்லாம் பார்த்து
எல்லாம் பூசை எல்லாம் பூசை எல்லாம் பார்த்தோம்.
அப்ப உங்களோட பயணங்கள் சிறப்பா இருந்தது.
சிறப்பா இருந்தது.
பயணம் அந்த மாதிரி முடிஞ்சது. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து நாங்கள் நல்லா கும்பிட்டு நாங்கள் சாப்பிட்டோம். நல்லபடியா சந்தோஷமா முடிஞ்சு இருக்குது இருக்குது நிறைய இருக்கு. ஆனா நாட்கள் காணாதபடியா இப்ப கோயிலுக்கு தானே வந்த நாங்கள். அப்ப கோயில்ல எல்லாம் முடிச்சுட்டு இப்ப வீட்டை திரும்பி கொண்டு போறோம். எல்லாம் சந்தோஷமா முடிஞ்சு எல்லாரும் ஒத்துழைச்சவ நல்லா இருந்தது. மேல இன்னும் அடுத்த வருஷம் வந்தா நல்லா இருக்கும்.
நீங்க வரைக்க பிராவா வந்தீங்க?
இப்போ இப்ப உங்க அக்காவா தான். இல்ல இல்ல வரைக்கும் எங்க அக்கா தான், இப்ப உங்க அக்கா. இன்னும் அந்த புறாவா மாறலாம். சுவீஸுக்கு அந்த அந்த சுவீஸ் ஃப்ரெஷ் காத்து வந்தா சில புறாவா மாறான்ற ஒரு ஆசையா இருக்கு. ஆனா அது மாறாது.
எங்கட எங்கட கலர் அப்படி. பாக்குறவ பயப்படாம இருந்தா சரி, பரவாயில்ல. அதை பார்த்து கலர் அதுதான் அதுதான் அதுதான். இதுவும் இல்லை. நான் கழுவி கழுவி ஊத்தாதேங்கோ, நாங்கள் அப்படித்தான்.
Uns allen euch bei euch bedanken für, für die ganze Organisation. Äh,
Danke vielmals. Ja, und es ist etwas draufgeschrieben. Und dann könnt ihr, ja, genau.
Ja.
Pasqua.
Buona Pasqua, ja. Danke vielmals. Danke.
வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். உண்மையில வந்து எங்களது பயணத்தை வந்து சிறந்த முறையில அவர்கள் அந்த லூஸ் மாதாவுக்கு மீண்டும் எங்களை நல்ல முறையில திரும்ப எமது இல்லங்களுக்கு அழைத்து வந்தவர்களுக்கும் எமது உறவுகளான அனைவராலும் ஒரு பாராட்டைத்தான் இந்த இடத்துல எங்களாலே பாராட்டி வழங்கப்பட்டுள்ளது என்பதை இங்கே எங்களோட பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
லூர்து மாதா ஆலயத்தை தரிசித்து விட்டு தற்போது நாங்கள் எமது வீடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நானும் பல கிலோமீட்டர் தாண்டி வந்து எமது உறவுகளோடு சேர்ந்து பயணித்து இந்த லூர்து மாதாவை தரிசிக்க வேணும் என்ற ஒரு விருப்பம் இருந்தது. அந்த வகையில வந்து எமது உறவுகளோட இந்த லூர்து மாதாவை தரிச்ச தரிசித்ததிட்ட மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமில்லை, எமது தாயக உறவுகளும் பலர் இதோட பயணித்திருக்கிறார்கள். உண்மையிலே அதுவும் எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. எனது வலையொலியை பார்க்கிற உறவுகள் வந்து நீங்க இப்படி ஒரு முறையாவது இந்த லூர்து மாதா ஆலயத்தை வந்து தரிசித்து செல்லுங்க. உண்மையில வந்து அதில் மகிமையும் நல்ல நம்பிக்கையும் இருக்கிறது. எமது தா தாயகம் சார்ந்த பல உறவுகள் வந்து உணவகங்கள் வச்சிருக்கிறார்கள், தங்குமிட வசதிகள் வச்சிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களிடம் தொடர்பு கொண்டு இங்கே தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி இந்த ஆலயத்தையும் தரிசிக்கலாம். பயணமும் நிறைவாக இருந்தது. இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்தி சந்திக்கின்றேன். அது மட்டுமல்ல, எனது வலையொலி பதிவுகளை நீங்கள் பகிர்ந்து பெல்பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.